அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு 1071 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் பங்கேற்று நலத்திட்டங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். சென்னை மாவட்டம் அடையார் பேருந்து பணிமனை அருகில் போக்குவரத்து கழக அண்ணா தொழிற்சங்கம் தெற்கு மண்டலம் சார்பில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு 1071 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தெற்கு மண்டல செயலாளர் கே எஸ் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கரூர் மாவட்ட செயலாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் பங்கேற்று ஏழை எளியோர்களுக்கு தையல் மிஷின், அயன் பாக்ஸ் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள், சீருடைகள் மற்றும் வேட்டி சேலை வழங்கினார். உடன் மண்டல தலைவர் எம் ராமதாஸ், மண்டல பொருளாளர் பி நாராயணசாமி மற்றும் மத்திய சங்க நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.